ஹலோ, வணக்கம். ஒரு சில வீட்டில் பாருங்கள், கணவன் மனைவி ரெண்டு பேருமே இருப்பாங்க, குழந்தைங்க இருப்பாங்க. ஆனால் வந்து அந்த மனைவி வந்து தொண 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 தொணன்னு ஏதோ ஒன்று பேசிக்கின்னு அவங்க ஒவ்வொரு ஒர்க்காக பார்த்துக்கினே வருவாங்க. கணவர் ஏதாவது பேசுவாரா, எதனாலும் கமெண்ட் கொடுப்பாரா? இப்போ சமையல் செஞ்சுட்டா இந்த சமையல் எப்படி இருக்குது, என்ன ஏதுன்ட்டு நம்மளா கேட்டால் தான் பதில் சொல்லுவாங்க. ஒரு சில இடத்துல, ஒரு சில வீட்டில் அது போல் கணவர்கள் இருக்காங்க, ரொம்ப இன்ட்ராவர்ட்டாக இருப்பாங்க. ஆனால் அந்த ஒய்ஃப் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ராவர்ட்டாக இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேருக்குள்ளே அதனாலே கிளாஷ் ஆகும். என்ன, நான் எந்த எல்லாத்தையும் பேசினே இருக்கேன், நீங்கள் ஏன் எதுக்குமே வாய் திறக்க மாட்டேன்றீங்களே, அப்புறம் எப்படி அப்போ உள்ளுக்குள்ளே நம்மளுக்கு என்ன உங்களோட வில்லன் விஷஸ் என்னன்னு தெரியும், என்னோட வில்லன் விஷஸ் என்னன்னு தெரியும் உங்களுக்கு அப்படின்ட்டு அவ ரொம்ப மனசளவில் அவ ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவருக்கு அதுக்கு ஒரு சைக்காட்ரிஸ்டே போய் பார்த்துட்டு வந்துடலாமா, சைக்காலஜிஸ்ட்டை போய் பார்த்துட்டு வந்துடலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஃபேமிலி டாக்டர் கேட்டாங்க. இது போல் என் ஹஸ்பண்ட் வந்து எதையுமே பேச மாட்டேன்றாரு, நான் தான் எல்லாமே பேசுனே தவிர அவர் எதனா என்ன இருக்குது மனசுலன்றதே எங்களுக்கு தெரிஞ்சிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா அந்த டாக்டர் வந்து ஒரு சைக்காலஜிஸ்ட்டை போய் பார்த்துட்டு வாங்கன்னாங்க. அப்புறமா அதுக்கடுத்து அவங்களுக்கு ஆஃபீஸ் டைமில் லீவ் கிடைக்காம இருந்தது. சரி நாமளாவே கொஞ்சம் என்னன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாயின்மெண்ட் கிடைக்கணுமே அப்படின்ட்டு பார்த்துக்கின்னு வந்தாங்க. அதுக்கடுத்து டாக்டரை போய் பார்த்துட்டு வந்த பிறகு கொஞ்சம் ஒரு ஏதோ அவர் பேசுகிறாரு அது போல் இருந்தது. அப்புறமா அந்த அந்த அம்மாவே வீட்டிலே உட்காந்து என்னதான் இவர் ஏன் இப்படி பேச மாட்டேன்றாரு அப்படின்னு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் லெவலில் கேட்டால், இல்லைம்மா அவர் ரொம்ப இன்ட்ரோவர்ட்டாக இருப்பார், எதையுமே பேச மாட்டார், என்ன அவருக்கு மனசில் இருக்கோ சும்மா ஒன்று ரெண்டு வார்த்தை தான் சொல்லுவார். அப்படி இருந்தால் எப்படிங்க ஃபேமிலி இப்படியே ஒரு நாட்கள் ஓடிக்கொண்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதில் என்னென்ன சூப்பரு, ரெண்டு பேருமே ஒரே டிபார்ட்மெண்ட்டுங்க, ரெண்டு பேரும் டே டியூட்டி நைட் டியூட்டின்னு அது போல் போயிட்டே இருப்பாங்க. ஸோ அவங்க பார்த்துக்கிறதே வாரத்தில் ஒரு நாள் அது போல் தான் இருக்கும். அந்த நாளில் கூட எதுவும் அந்தளவுக்கு பேசிக்க மாட்டாங்க. இந்த அம்மா சமையல் செஞ்சு வச்சுட்டு போயிடுவாங்க, அவர் வருவார், சாப்பிடுவார், அவரோட யூஷுவல் ஒர்க்கு பார்த்துக்கினே இருப்பார். அவங்களுக்குள்ளே பேசுகிறதே கம்மியாயிடும். இப்போ வந்து செல்ஃபோன் அது போலாம் இருக்குதுங்க. அந்த காலத்துலலாம் வந்து ஒரு பேப்பரில் அவங்க எழுதி வச்சுட்டு போவாங்க, இது போல் வந்து இன்றைக்கி தானே இபி பில் கட்டணும், இன்றைக்கி இதை போயிட்டு வாங்கிட்டு வரணும், இதை பார்க்கணும், குழந்தைங்களுக்கு ஸ்கூலில் இதை போய் பார்த்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இந்த பேப்பர் தான் பேசிக்கிட்டு இருக்குங்க. ரொம்ப இன்ட்ரோவர்ட்டாக இருக்காரேன்னு சொல்லிட்டு அதுக்கடுத்து அந்த அம்மாவே உட்காந்து யோசித்து, சரி ஃபஸ்ட்டு அவருக்கு பிடிச்சது என்னன்றதை நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ரொம்ப பிடிச்சது இந்த கிளீனினஸாக இருக்கணும், ரொம்ப வீட்டுக்குள்ளேயே நம்ம இது பண்ணிக்கணும், நிறைய நம்ம கெஸ்ட்டு வந்தாங்கன்னா நல்லா அவங்களுக்கு வார்ம் ரிசப்ஷன் பண்ணணும், இது போல் ஒரு சில எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அவர் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் அந்த அம்மா அதை செய்ய பார்த்தாங்க வரும்போது, அவங்கவுங்க அந்த கெஸ்ட்டு வரும்போது. அப்புறமா அதுக்கடுத்து தான் கொஞ்சமாக பேச ஆரம்பித்தார். ஓ, அப்போ இதெல்லாம் செஞ்சாதான் அவருக்கு பிடிக்குது போலக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா அந்த அவர் அவருக்கு என்ன பிடிக்குமோ அதெல்லாம் செய்ய செய்ய அவர் கொஞ்சம் கொஞ்சமாக பேச வந்தாருங்க. ஏன்னா அவர் அந்த சைக்காலஜிஸ்ட்டும் அதுதான் சொல்லி அமைச்சிருக்காரு, அவரோட விருப்ப விருப்பங்கள் வில்லன் விஷஸ் என்னன்னு பாருங்க, அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஸ்லோவாக பண்ண போங்க, அதுக்கடுத்து அவர் பூஸ்ட் பண்ண மாதிரி வந்துடுவார் வெளியே அப்படின்ட்டு. ரொம்ப இன்ட்ராவர்ட்டாக இருக்கவங்களுக்கு அப்படி தான் இருப்பாங்க. நீங்கள் ரொம்ப எக்ஸ்ட்ராவர்ட்டாக இருக்கிறதுனால நீங்கள் வந்து எல்லாமே வெளிப்படையாக பேசணும்னு எதிர்பார்க்குறீங்க. ஒரு சில ஆண்கள் இப்படி தாங்க இருப்பாங்க. ஏன் ஒரு சில வீட்டில் பெண்களே அமைதியாக இருப்பாங்க, ஆனால் அந்த ஹஸ்பண்ட்ஸ் ரொம்ப இழுத்து போட்டு எல்லா வேலையும் பார்ப்பார், எல்லாம் செய்வார். ஆனால் அந்த அம்மா வந்து அமைதியாக இருப்பாங்க, ஏதோ எல்லா வேலையும் நடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஒர்க்கை மட்டும் பார்த்துக்கின்னு அமைதியாக குழந்தைங்கள பார்த்துன்னு போயிடுவாங்க. ஒரு சில வீட்டில் ஒய்ஃபும் அப்படி தாங்க இருக்காங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃபுன்றபோது இன்ட்ராவர்ட்டாக எக்ஸ்ட்ராவர்ட்டாலாம் எல்லாத்தையும் தூக்கி போட்டுடலாங்க. நம்ம வீட்டில் ஃபேமிலி குழந்தைங்க நம்மளை பார்த்து வளர்றாங்க. அதெல்லாம் வந்து பிஃபோர் மேரேஜ் நான் இப்படி தான் இருப்பேன், நான் ரொம்ப இன்ட்ராவர்ட்டாக தான் இருப்பேன், நான் எக்ஸ்ட்ராவர்ட்டாக தான் இருப்பேன், அதெல்லாம் வேண்டாங்க. ஃபேமிலி குழந்தைங்க இருக்காங்க, குழந்தைங்க நம்மளை பார்த்து வளர்றாங்க அப்படின்னும் போது வாய் திறந்து பேசலாம். ஏங்க எல்லாமே நாம் வந்து மாறி வரணும். அப்படியே வேர்ல்டு டெக்னாலஜி நிறைய மாறி வருது. அப்போல்லாம் செல்ஃபோன் இருந்துச்சா, இப்போ செல்ஃபோன் கடிமை ஆயிடுறாங்கல்ல நம்ம மனிதர்கள். அப்படின்னும் போது எல்லாமே நம்ம பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கொஞ்சம் மாற்றின்னு வரலாம். ரொம்ப இன்னும் அந்த இதுலேயே வேண்டாம், நம்ம பழைய இதுலேயே நான் இப்படி தான் இருப்பேன் இப்படி தான் இருப்பேன்னு வேண்டாம். மாறுங்களாம், மனசளவில் கொஞ்சம் கொஞ்சமாக மாறுங்க. தான் ஒய்ஃப் கிட்ட என்ன அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, அவங்களுக்கு என்ன தேவைகள், வீட்டில் என்ன இருக்குது, என்ன எதிர்பார்க்குறாங்க குழந்தைங்க, பேசலாம் உட்காந்து. அதுவே அவர் அவரோட ஃப்ரெண்ட்ஸோட இருக்கும்போது ஏதோ கொஞ்சமாவது பேசுகிறாரு. ரொம்ப ரொம்ப கலகலன்ல வாய் விட்டு தே சிரித்தால் நோய் விட்டு போகுன்ற பழமொழியெல்லாம் அவர்கிட்ட ரொம்ப தூரமாக இருக்குது எங்கேயோ. ஆனால் அந்த அம்மா ஜாலியாக இருப்பாங்க, இவர் இப்படி தான் வேற என்ன பண்ணுறது அப்படின்னு. இப்போ அந்த அம்மா கொஞ்சம் கொஞ்சமாக அவரை பேச வைக்கிறாங்க. நானும் நான் பாருங்க, அந்த இளமை கால வாழ்க்கை போயிடுச்சு, குழந்தைங்க பெருசாயிட்டாங்க. அந்த அம்மாவும் ஓரளவு அந்த ம இளமைன்ற இதில் அந்த கல்யாண வாழ்க்கையெல்லாம் போயிட்டு இப்போ கொஞ்சம் முதுமை கிட்ட வந்துட்டு இருக்காங்க. இன்னும் அவங்களுக்கு வந்து மனசளவில் அந்த வருத்தம் இருந்துக்கிட்டே இருக்கு பாருங்க, ஏன் இப்படி இருக்கிறாருன்ட்டு. இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக பேச வராருங்க. அவர் அவருடைய விருப்பங்களை தெரிஞ்சு அந்த அம்மா பேச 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 அதுக்கடுத்து கொஞ்சம் வெளியே வராரு. அந்த இன்ட்ராவர்ட் எக்ஸ்ட்ராவர்ட்லாம் தூக்கி போட்டுடலாங்க. நம்ம வாழ்க்கைக்கு என்ன தேவை, நான் இருக்க இருக்கிறத ஃபேமிலியில் உட்காந்து வாரத்தில் ரெண்டு முறை ஒரு மீட்டிங் போல், ஏன் ஆஃபீஸில் மீட்டிங் போட்டு பேசலை, எது ஒரு ப்ளஸ் மைனஸையும் நம்ம பேசுகிறோம்ல அப்படின்னும் போது வீட்டில் பேசலாம். உட்காந்து பேசி இந்த இந்த பிரச்சனை இருக்குது, இது போல் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது, ஒரு மைனஸ் பாயிண்ட் இருக்குது, நாம் இப்படி முடிவெடுக்கலாம், இப்படி பேசலாம் அப்படின்னு வீட்டில் உட்கார்ந்து குழந்தைங்களோட ஹஸ்பண்ட் ஒய்ஃப் எல்லாருமே உட்காந்து பேசலாங்க. நம்ம மாமியார் மாமனார் வீட்டில் அம்மா அப்பா யார் பெரியவங்க இருக்காங்க அவங்களுடைய அனுபவங்களும் அவங்களும் ஷேர் பண்ணுவாங்க. குழந்தைங்களோட வில்லன் விஷயஸ் இப்போ நியூ டெக்னாலஜியில் இருக்காங்க, அவங்களும் சொல்லுவாங்க. எல்லார்கிட்டையும் உட்காந்து பேசலாம். வாழறதே கொஞ்ச நாள் தாங்க அப்படின்னும் போது ரொம்ப மூடியாக அப்படியே இருந்து அப்படியே இருந்து நம்ம என்னத்தை சாதிச்சுட்டு போயிட போகிறோம். ஜாலியாக இருக்கலாம், கரெக்ட் தானுங்களே? எல்லாத்தையும் தூக்கி போட்டு ரொம்ப ஜாலியாக நான் பண்ண போயின்னே இருக்க வேண்டியது தாங்க. நல்லா பேசி பேசி வாழ்க்கையை இன்பமாக கழிக்கலாம்.